Hi friends, welcome to Natural Life Story my channel. தொடர்கதை பாகம் 15. இந்த அழிவில் இருந்து காக்கும் சக்தி யாருக்கும் இல்லையே என்று சில நேரம் அழுதாள் மதுரா. சத்யன் பாஸ். எனவே விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டவன் போலும். மற்றபடி ஆண்கள் தனித்து வந்து தங்கும் போது அவர்களுடைய தேவைகளை கவனிப்பது ஆண் வெயிட்டர்கள்தான். பெரும்பான்மை ஹோட்டல்களில் இந்த வேலையை செய்வது ஆண் வெயிட்டர்கள் அல்லது பேரர்களே தான். ஆனால் இந்த ஹோட்டலில் தேனிலவு தம்பதிகளும் குடும்பத்துடன் தங்குகிறவர்களும் கூட நிறைய வருவதால் அவர்களுக்காக பெண் வெயிட்டரை நியமித்து இருப்பதாக உடன் வேலை செய்த ஆண் வெயிட்டர் மதுராவிடம் சொல்லியிருந்தார். ஆயினும் கீழே சென்று பாரில் ஆர்டர் படி எடுத்து வருவது, பெல் காப்டனிடம் தகவல் சொல்வது என்பது போன்ற வேலைகளை ஆண் வெயிட்டரே செய்வது வழக்கம். ஆனால் இன்று அந்த வேலைகளுக்கும் மதுராவை ஏவினாள் அபிதா. ஓர் அறையில் மதுவை வைத்து விட்டு வந்தான் பாலன். இதோ உன் டிப்ஸ் என்று அவள் கையை தொட்டு அந்த அறைக்காரன் பணத்தை வைத்து அழுத்தியதும் தெரிந்தது. உடம்பு கூசி குறுகவே வேண்டாம் நன்றி என்று வேகமாக அறையை விட்டு வெளியேற முயன்றாள் அவள். ஏதோ வேடிக்கை கண்டு விட்டது போல அவனோடு இருந்த பெண் சிரிக்க மதுராவை அவன் அழைத்து இன்று மாலை 6 மணிக்கு நாங்கள் செக் அவுட் செய்ய வேண்டும், ஏற்பாடு செய் என்று கூறி அனுப்பினான் அந்த மனிதன். வெளியே வந்து கதவை சாத்திய மதுராவுக்கு தன்னை சமாளித்து கொள்ள சற்று நேரம் பிடித்தது. ஆனாலும் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. தன் கணவன் இன்னொரு பெண்ணின் கையை பற்றி அழுத்துவதைக் கண்டு ஆத்திரப்படுவதை விடுத்து அந்த பெண் ஏன் அப்படி சிரிக்க வேண்டும்? அந்த புதிரின் விடை விரைவிலே கிடைத்தது. அவர்கள் காலி செய்வது பற்றி மதுரா அபிதாவிடம் தெரிவிக்க சென்றபோது அங்கே வரவேற்பில் பணியாற்றும் மூவரில் ஒருத்தியான லீலாவும் இருந்தாள். அன்றைய யூனிஃபார்ம் ஆரஞ்சு வண்ண ஷிஃபான். அதுவும் நன்றாக தான் இருந்தது. அபிதாவும் அவளுமாக ஏதோ பேசி சிரித்து கொண்டிருந்த போது தான் மதுரா அங்கே சென்றாள். என்ன? என்றாள் அபிதா அதிகாரமாக. 4ஆம் தளத்தில் 7ஆம் நம்பர் அறையில் 6 மணிக்கு பெல் கேப்டனை வர சொன்னார்கள். அவ.
காலி செய்கிறார்களா அல்லது அவள் மட்டும் போகிறாளா? என்று குறுக்கிட்டுக் கேட்டாள் லீலா. கணவன் மனைவி இருவருமேதான் என்று மதுரா முடிக்குமுன் மற்ற இருவரும் உரக்கச் சிரிக்கத் தொடங்கினர். புரியாமல் மதுரா விழித்தபோது கண்ணில் வழிந்த சிரிப்புக் கண்ணீரைத் துடைத்தபடி அபிதா சொன்னாள். மனைவியாம் மனைவி. இவன் அழைத்து வருகிறவள் எல்லாம் அவன் மனைவி. மனைவி ஆகிவிடுவாளா அப்படி? தடவைக்கு ஒரு மனைவி எங்கே கிடைப்பாள்? என்றாள் ஏளனமாக. சிவப்பு விளக்குப் பகுதியில் கிடைப்பவள் என்றாள் லீலாவும் அதே குரலில். தொடர்ந்து ஆனால் நன்றாக செலவு செய்கிறான் அபி. நேற்று நாம் ஷாப்பிங் சென்டரில் மட்டும் 10,000 ரூபாய்க்கு வாங்கிக் கொடுத்தான். பார்க்கப் பார்க்க எனக்கு வயிறு எரிந்தது என்றாள் பொறாமையோடு. ஆனால் மதுராவின் கவலை வேறு திசை பாய்ந்தது. ஆனால் அந்த மாதிரி ஆட்களுக்கு தங்க இடம் கொடுத்தால் ஓட்டல் பேர் கெட்டு விடாதா என்று தன்னையே அறியாமல் கேட்டுவிட்டாள். அதெப்படி கெடும்? என்றாள் அபிதா அழுத்தம் திருத்தமாக. இந்த பெண்களை நாமாக சப்ளை செய்வதில்லை. ரிஜிஸ்டரில் கணவன் மனைவி என்று பக்காவாய் எழுதி கையெழுத்து போட்ட பிறகுதான் ரூம் கொடுக்கிறோம். பிறகு நம் மீது என்ன குற்றம்? கணவன் மனைவி என்று அவர்கள் சொல்வதைத்தானே நம்பியாக வேண்டும். வருகிறவர்களையெல்லாம் குலம் கோத்திரம் வம்சாவளி விசாரித்துத்தான் தங்கவிடுவது என்றால் அப்புறம் சத்யன் தலையை மொட்டையடித்துக் கொண்டு வயிற்றில் ஈரத்துணியைச் சுற்றிக் கொள்ள வேண்டியதுதான் என்று கேலியாகச் சிரித்தாள். அடுத்த தடவை அவன் வரும்போது நாமும் கொஞ்சம் தூண்டில் போட்டுப் பார்க்கலாமா அபி? மாட்டினால் 20,000மாவது வருமே என்று வேடிக்கையும் வினயமுமாகப் பேசிக் கண்ணடித்தாள் லீலா. அவளிடம் ஏதோ பதில் கூறத் தொடங்கிய அபிதா சட்டென நிறுத்திக் கொண்டு இங்கே என்ன வம்பளத்துக் கொண்டு நிற்கிறாய்? எப்போது காலி செய்கிறார்? 6 மணிக்கா? ஓடு, மற்ற வேலைகளை முடித்துவிட்டு மத்தியானம் சென்று பெல் காப்டனிடம் சொல்லி வை. போ என்று விரட்டினாள். பீதா சுமத்திய அதிகப்படி வேலைகளுக்கு நடுவே வழக்கமான வேலைகளையும் செய்து கொண்டே வந்தாள் மதுரா. கடைசியாக சத்யன் வெளியேறிச் சென்றதும் அவன் அறைக்கு புதிய விரிப்புகளுடன் சென்றபோது அவளது ஐயம் தெளிவாயிற்று. இதயம் இருந்த இடத்தில் இரும்புக் குண்டு ஒன்று வந்து அமர்ந்தது. அந்தப் போர்வை சத்யனுடையதுதான்.
அவன்தான் இரவில் எப்போதோ அந்தப் போர்வை உடன் வந்து அவளுக்குப் போர்த்தி விட்டிருக்க வேண்டும். மானேஜிங் டைரக்டர் ஆபீஸ் பொறுப்பில் இருக்கக்கூடிய அல்லது அவன் பொறுப்பிலேயே இருந்திருக்கக்கூடிய மாஸ்டர் கீயைக் கொண்டு அவள் அறையைத் திறந்து உள்ளே வருவது அவனுக்குக் கடினமில்லை. ஆனால் அவன் அப்படி வந்திருந்த நேரத்தில் யாராவது பார்த்திருந்தால் அவளுக்கு எவ்வளவு அவப்பேர் கிட்டியிருக்கும். குளிருக்காகப் போர்வை போர்த்திக் கொண்டு வந்தானோ அல்லது யாரும் அறிந்து கொள்ளக்கூடாது என்று மூடிக் கொண்டு வந்தானோ, வந்தவன் எதனால் திரும்பிப் போனானோ, ஆனால் அவன் நோக்கம் பற்றி ஊகிக்க அதிகம் யோசிக்க வேண்டியது இல்லையே. அவன் வாயாலே சொன்னானே, தப்பு சரி பற்றி அக்கறை இல்லை என்று. காரண்டி இல்லாதபோது ஏன் விட வேண்டும் என்று. அவன் அவ்வளவு சொன்ன பிறகும் அவன் அணைப்பில் மயங்கத் தொடங்கியதும் நினைவு வந்தது. எத்தனையோ உயர்ந்த கட்டுப்பாடுகளுடன் வளர்த்த அவள் கடைசியில் என்ன ஈனத்துக்கு ஆளாகப் போகிறாள்? சுயநினைவு நன்றாக இருக்கும்போதே எல்லாவற்றையும் உதறிவிட்டு ஓடிவிடலாம் என்றால் அவன் முதலில் அங்கே வர நேர்ந்த சூழ்நிலை சற்றும் மாற்றமின்றி அப்படியே இருந்தது. இவ்வளவு தூரம் திட்டமிட்டு அவளை வரவழைத்தவன் தானாக அவளை விடுவிக்கப் போவது இல்லை. தம்பியிடம் சொன்னது போல தற்காத்துக் கொள்ளும் சக்தியைக் காட்டிலும் மன உறுதி தன்னடக்கம் நிறைந்திருக்கும் என்ற நம்பிக்கையும் அவளுக்கு இல்லை. அதல பாதாளத்தினுள் அழுந்தப் போகும் இந்த அழிவில் இருந்து அவளைக் காக்கும் சக்தி யாருக்குமே இல்லையே, அவள் உள்பட. கரகரவென்று கண்ணீர் பொங்கி வழிய சற்று நேரம் அழுதாள். அறையில் சுவர் கடிகாரத்தில் குயில் கூவத் தொடங்கியது. மணி 12. இன்னமும் இருந்த வேலைகள் அது நினைவூட்டியது. குளியல் அறைக்குள் சென்று முகம் கழுவிக் கொண்டு தன் பணிகளைத் தொடர்ந்தாள். மறக்காமல் முதலில் பெல் காப்டனிடம் சென்று அறை காலியாவது பற்றித் தகவல் தெரிவித்தாள். இந்தப் புதிய பெண்ணின் கண்களில் இருந்த சோகம் அவர் மனதை இளக்கியதோ? ஏம்மா, வேலை அதிகமாயிருந்ததா? வா, உட்கார். ஒரு சாயா குடித்துவிட்டுப் போ என்றார் சுதீரன் ஒரு சாய் வாங்கி வா என்று பெல் பாய் ஒருவனை அனுப்பி, உட்காராமல் வேலை இருக்கிறது சார், டீ வேண்டாம் என்றாள் மதுரா. வேலைதானே, அதுதான் எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கிறதே. சங்கரன் பாரில் இருந்தால் தேடிக் கண்டு கொள்ளுமுன் நேரமாகி விட்டது என்று சொல்லு. உட்கார் என்று பிடிவாதமாய் டீயை அருந்த வைத்தார். அவள் குடிக்கையில் அது இது என்று கதை சொன்னார். டீ நன்றாக இருக்கிறது சார் என்று முயன்று மெல்ல முறுவலித்தாள் மதுரா. அதுதான் முகமும் தெளிந்திருக்கிறது. ஏம்மா தாயோட நினைப்பு வந்ததா? இனி அந்த மாதிரி நினைப்பு வந்தால் இந்த தகப்பனிடம் வா, நாலு கதை சொன்னேன் என்றால் எல்லாம் மறந்து போகும் என்று கூறி அனுப்பி வைத்தார். எல்லாம் என்றால் தாயார் சொன்ன கதைகளாக்கும் என்றார் ஒரு சிமிட்டலோடு. பதிலுக்கு புன்னகைத்து விட்டு திரும்பிய மதுராவுக்கு மெய்யாகவே மனம் சற்று தெளிந்திருந்தது. ஆனால் அவர் சொன்ன கதைகளால் அல்ல. அவர் சொன்ன தாயார் என்ற ஒரு வார்த்தையால். அந்த வார்த்தையின் மூலம் சத்யனுடைய தாயாரை அவர் நினைவூட்டியதால். இழிவிலிருந்து அவளை மீட்கும் சக்தி படைத்த ஒரே ஜீவன் அவர் அல்லவா? கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் வாய்ஸ் சரியாக வரதில்ல. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நல்லா கதை சொல்ல நான் ரொம்ப முயற்சி பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். எல்லோருக்கும் நன்றி. பார்க்கிற எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.